தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகரித்திருக்கிறதா அல்லது குறைந்திருக்கிறதா என்பதை புள்ளி விவரங்கள் சொல்லும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த அதிமுக ஆட்சி காலங்கள் போல் சாதி மத மோதல்கள் நிகழ்ந்துள்ளனவா என்றும் குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்களா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டம் ஒழுங்கு சரியாக இருப்பதால்தான் தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகள் வந்து குவிகின்றன என்றும், சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை பூதாகரமாக்கி எதிர்க்கட்சிகள் மக்களை குழப்பவும் திசை திருப்பவும் முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் இருந்து தங்களை திட்டமிட்டு சபாநாயகர் வெளியேற்றியிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக அரசு மக்களை பற்றி கவலைப்படாத அரசு என்று குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு ஒரு காவலரை அடித்துக் கொன்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு பயிற்சி மருத்துவரை கடத்த முயற்சித்திருக்கின்றார்கள். இது அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு தான் நான் அனுமதி கேட்டேன். எங்களை திட்டமிட்டு இன்றைய தினம் வெளியேற்றிருக்கின்றார் மரியாதைக்குரிய சபாநாயகர். ஆனால் இந்த அரசு மக்களை பற்றி கவலைப்படாத அரசு. இது ஒரு சர்வாதிகாரம். மக்களுக்காகத்தான் சட்டமன்றம், சட்டமன்றத்துக்காக மக்கள் அல்ல. அதை இந்த முதலமைச்சர் உணர வேண்டும், சட்டப்பேரவைத் தலைவர் உணர வேண்டும். அது எவ்வளவு முக்கிய பிரச்சனையாக இருந்தாலும் சட்டமன்றத்திலே பேச அனுமதி கிடையாது என்ற சர்வாதிகார போக்கை இன்னைக்கு சட்டமன்றத்தில் அரங்கேறிக்கின்றார். இது கண்டனத்துக்குரிய. அவை முன்னவரும் முதலமைச்சர் அவர்களும் சட்டப்பேரவைத் தலைவரும் எங்களை வெளியேற்றுவதிலே குறிக்கோளாக இருக்கிறாங்க. அவையில் எங்களுடைய பேச்சை கேட்க அவர்கள் தயாராக இல்லை.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.